ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆட்டோ கேடில் ட்ரா பண்ணியிருக்கிற வீடு நார்த் ஃபேஸிங் ஹவுஸுங்க. இந்த வீட்டை பார்த்துருவோம் எப்படி இருக்குதுன்னு. 28க்கு 37, 1036 ஸ்கொயர் ஃபீட் ஹவுஸுங்க. அதாவது வடக்கு பார்த்த வீடு, நார்த் ஃபேஸிங் ஹவுஸுங்க. அகலம் பார்த்தோமா நமக்கு 28 அடி, நீளம் பார்த்தோமா 37 அடிங்க. இதுதான் இந்த வீட்டோட நீளம் அகலங்க. ஈசானி மூலையில் நமக்கு என்ன வருதுன்னு பார்த்தோமா மெயின் கேட் இருக்குது. அப்புறம் ஒரு போர்ட்டிகோ வருதுங்க. அதுலேயும் நமக்கு தலைவாசலும் அதே பக்கம்தாங்க. ஈசானி மூலை சைடு நமக்கு தலைவாசலும் வருது. அடுத்ததாக பார்த்தோமா நமக்கு ஹால் இருக்குங்க. ஈசானி மூலையில் பெரிய ஹால் நமக்கு கொடுத்துருக்குறோம். ஹாலில் இருந்து நமக்கு அக்னி மூலையில் நமக்கு என்ன வருதுன்னா ஓப்பன் கிச்சன் வருதுங்க. ஓப்பன் கிச்சன்லேயும் நமக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். விண்டோஸ் எல்லாம் பார்த்தா நமக்கு 2 விண்டோ வச்சுருக்கிறேன். ஒன்று மட்டும் இல்லாமல் 2 விண்டோ வச்சுருக்கிறேன். குபேர மூலையில் நமக்கு 2 பெட்ரூம் வருதுங்க. அதுலேயும் பார்த்தோம்னா 2 விண்டோ வருதுங்க. அதுலேயும் நமக்கு அட்டாச் பாத்ரூம் வருதுங்க. குபேர மூலை சைடு வந்து நமக்கு ஒரு லாக்கர் ரூம் வச்சுக்கலாங்க. அதில் பார்த்தோம்னா நமக்கு கிளாத் ரேக் வச்சுக்கலாம். ஒரு கிளாத் ரேக் பக்கத்துலேயே நமக்கு ஒரு விண்டோ வந்துருங்க. அதில் அட்டாச் வாஷ்ரூம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹாலில் இருந்து நமக்கு பூஜை யூனிட் வந்துடுதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பூஜை யூனிட் இருக்குது. அடுத்தது நமக்கு வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் வருதுங்க. ஒரு சின்ன பெட்ரூம். அதுவும் பார்த்தோமா 10க்கு 11 வருங்க. அதுலேயும் லாக்கர் ரூம் இருக்குது. அப்புறம் கிளாத் ரேக் வைக்கிறதுக்கு கடப்பாக்கல்ல ரேக் வச்சுக்கலாம். அதுலேயும் அட்டாச் வாஷ்ரூம் வருதுங்க. இந்த வாஷ்ரூம் எங்கே வருதுன்னு பார்த்தோமா படிக்கட்டு கீழே வருது. அப்புறம் போர்ட்டிகோலேருந்து நமக்கு படிக்கட்டுக்கு ஸ்டேர் கேஸ் மேலே போகிற மாதிரி ஸ்டேர் கேஸ் உள்ளுக்குள்ளேயே வச்சுருக்கிறேன். இது டியூப்லெஸ் ஹவுஸாக தான் கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். 21 ஸ்டெப்புங்க, 6 இன்ச்சு ஹைட்டுங்க, 10.6 வந்து ஹைட்டுங்க. அடுத்தது நம்ம வீட்டோட அளவெல்லாம் பார்த்துடலாங்க. மெயின் கேட்டு வந்து 8 அடி கேட்டுங்க. கேட்லேருந்து நமக்கு போர்ட்டிகோ வருது. போர்ட்டிகோட அளவு பார்த்தோம் 7.75க்கு, அதாவது 7.10க்கு 16 அடிங்க. போர்ட்டிகோவோட அளவு பெரிய அளவு தாங்க. அடுத்தது பார்த்தோமா நமக்கு தலைவாசல் வந்து 3க்கு 7 வந்து மெயின் டோருங்க. ஃபிக்ஸடு கிளாஸ் வந்து 2க்கு 7ங்க. அடுத்தது ஹால் பார்த்தோமா 15.7க்கு 16 அடிங்க. அதாவது 15.75க்கு 16 அடி பெரிய ஹாலுங்க. அதுலேயும் பார்த்தோமா நமக்கு கிழக்கு பக்கம் ஒரு விண்டோ, வடக்கு பக்கம் ஒரு விண்டோ வருதுங்க. 6க்கு 4, 4க்கு 3ங்க. டிவி யூனிட்டும் வந்து நமக்கு வந்துடுது. ஓப்பன் கிச்சன் நமக்கு அக்னி மூலையில் இருக்குங்க. ஓப்பன் கிச்சன்லேயும் பார்த்தோமா நமக்கு 2 விண்டோ கொடுத்துருக்குங்க. ஒன்று 3க்கு 3, இன்னொன்று பார்த்தோமா 5க்கு 3. தெற்கு பக்கம் 5க்கு 3, கிழக்கு பக்கம் 3க்கு 3. ஒரு 2 விண்டோ கொடுத்துருக்கேன். அதில் கிச்சன் ஸ்லாப் வந்து 1க்கு 6 இருக்குங்க. அதாவது 1.5 அடிங்க. அடுத்தது பார்த்தோமா கிச்சன் ரேக் வந்து 6 அடிக்கு 1.5 அடி கிச்சன் ரேக் வருதுங்க. ஃப்ரிட்ஜ் வந்து 2க்கு 2 வச்சுருக்கோம். அடுத்ததாக பார்த்தோமா நமக்கு பெட்ரூம் வருதுங்க. சைஸ் பார்த்தோமா 10க்கு 16ங்க. இதுதான் பெட்ரூமோட சைஸ். குபேர் மூலையில் வர பெட்ரூமு 10க்கு 16ங்க. விண்டோ வந்து 4க்கு 3 வந்து தெற்கு பக்கம் வருதுங்க. இன்னொன்று பார்த்தோமா நமக்கு மேற்கு பக்கம் 4க்கு 3 ஒரு விண்டோ வருது. அப்புறம் ஒரு லாக்கர் ரூம் வருதுங்க. கடப்பாக்கல்ல நம்ம துணி வைக்கிற செல்ஃப் வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வுட்டில் பீரோ வச்சுக்கலாங்க. அதுலேயும் நமக்கு ஒரு அட்டாச் வாஷ்ரூம் வருது. 4க்கு 6ங்க. மாஸ்டர் பெட்ரூம் வாஷ்ரூம் வந்து 4க்கு 6. ஹாலில் நமக்கு பூஜை யூனிட் வருதுங்க. பூஜை யூனிட்டோட சைஸு 3க்கு 4ங்க. வித்து 3, நீளம் வந்து 4 அடிங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வாயு மூலையில் நமக்கு ஒரு பெட்ரூம் இருக்குங்க. 10.2க்கு 11.5. இதுதான் வந்து வாயு மூலையில் கூட பெட்ரூமுங்க. இதுலேயே லாக்கர் ரூம் இருக்குங்க. கடப்பாக்கல்ல செல்ஃப் வச்சுக்கலாம், இல்லைன்னா பீரோ வச்சுக்கலாம். 4க்கு 3 ஒரு விண்டோ இருக்குங்க. அதுலேருந்து பார்த்தோம்னா நமக்கு அட்டாச் வாஷ்ரூம் இருக்குது. வாஷ்ரூமோட சைஸு 4க்கு 6ங்க. படிக்கட்டுக்கு அடியில் இந்த வாஷ்ரூம் வந்துடும். வெளியே வர படிக்கட்டு கீழே வந்து இது டியூப்லெஸ் ஹவுஸ் தாங்க. அதாவது நம்ம போர்ட்டிகோவிலேருந்து இந்த படிக்கட்டு நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் 21 படிக்கட்டுங்க. 6 இன்ச்சு ஹைட்டுங்க. 10.5 ரூப் ஹைட்டு. ஸ்டேர் கேஸ் படிக்கட்டில் நமக்கு 2 லேண்டிங் வருங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இதுதான் வந்து நமக்கு செவுத்தோட அளவுங்க. 9 இன்ச்சு, அதாவது முக்கால் அடிங்க. 2 கல் செவுருங்க. ஸோ இதுதான் நமக்கு வீட்டோட அமைப்புங்க. 28க்கு 37 வீட்டோட அளவு. நார்த்து ஃபேஸிங் ஹவுஸுங்க. 8 அடி மெயின் கேட்டு போர்ட்டிகோ வருதுங்க. போர்ட்டிகோவிலேருந்து நமக்கு ஈசானி மூலையில் நமக்கு தலைவாசல் வருதுங்க. 3 அடிக்கு 7 அடி தலைவாசல். ஃபிக்ஸட் கிளாஸ் 2க்கு 7 வருது. ஹால் வந்து 15.7க்கு 16 அடிங்க. ஓப்பன் கிச்சன் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்க. அட்டாச் வாஷ்ரூம் 4க்கு 6. பூஜை யூனிட் வந்து 4க்கு 3ங்க. வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் இருக்குது. 10க்கு 11ங்க. வெளியே டியூப்லெஸ் ஹவுஸுங்கிறதுனால படிக்கட்டுங்க. Okay friends, thank you.